இந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டு திரு Jainul Abdeen அவர்களை வரவேற்கிறோம் கோபி நகரத்தின் சார்பாக. Islam த்துல வந்து சுன்னத் பண்றது ஒரு முக்கியமான ஒரு சீர்திருத்த சட்டமாக இருக்கிறது. இது வந்து அறிவியல் பூர்வமா பண்ணக்கூடியதுன்னு கருத்து சொன்னாலுமே மதம் மாற்றம் பண்ணிட்டு வர்றவங்களுக்கும் நீங்க சுன்னத்து பண்ணணும்னு விரும்புறீங்களா, அல்லது உங்களுடைய சட்டமா அது இருக்குதா? எந்த விதத்துல வந்து இதை வந்து இந்துக்கள் இருந்து மதம் மாறி ஹிந்து முஸ்லீமா வர்றவங்களுக்கு வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியும், அல்லது முஸ்லீம் பெண்களை திருமணம் செய்து கொள்கிற ஆண்கள் எப்படி வந்து இதை ஏத்துக்கிட்டு வருவாங்க அப்படிங்கிற கேள்வி.
சரி. அதாவது இந்த சுன்னத்து பண்ணுவதை பொறுத்த வரைக்கும் Islam த்தினுடைய நிலை என்னன்னு நீங்க விளங்கிக்கிறணும். சுன்னத்து என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் கட்டாய கடமை இல்லைன்னு அர்த்தம். சுன்னத்துனா என்ன அர்த்தம்னா அதை செய்வது மிகவும் சிறப்புக்கு உரியது. சுன்னத்துனா என்ன அர்த்தம்னு கேட்டா அதை செஞ்சால் உங்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த விருத்த சேதனம் பண்றது இருக்குல்ல, அதை பத்தி Islam சொல்லுகிறது. இந்த சுன்னத்தை பொறுத்த வரைக்கும் அறிவியல் பூர்வமாக அது நல்லதா அப்படின்னு கேட்டா அறிவியல் பூர்வமாக 100% நல்லது. சுன்னத்து பண்ணுவது என்பது 100% நல்லது. எப்படி எல்லாம் நல்லது என்று கேட்டால் இதுக்கு நம்ம சர்டிபிகேட் கொடுக்க வேணாம். முந்தி ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க ஒரு உத்தரவு போட்டாங்க. என்ன உத்தரவு போட்டாங்க? அவங்க தொட்டில் குழந்தைன்னு ஒரு திட்டம் உண்டாக்குனாங்க தெரியுமா? அதாவது பிள்ளைய வந்து பிறந்த குழந்தைய கொண்டு விட்டு போயிடுறாங்க தாய்மார்களை, வளர்க்க முடியாதவங்க கொண்டாந்து தொட்டில போட்டு போயிருங்க, நாங்க அரசாங்கத்தில் எடுத்து வளர்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி தொட்டில் குழந்தைன்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, தொட்டில் குழந்தையில போடப்படுற குழந்தை ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் அதுக்கு நீங்க சுன்னத்து பண்ண வேண்டும். யாரு கட்டளை? ஜெயலலிதா, முஸ்லீம் இல்ல, ஜெயலலிதா உத்தரவு போடுறாங்க, அந்த குழந்தைக்கு நீங்க சுன்னத்து பண்ணிடணும். ஏன் அப்படி பண்ணணும்னு சொன்னாங்க? அதுல உள்ள ஆரோக்கியம் வேற எதுலையும் கிடையாது. ஏன்னு கேட்டா மனிதனுடைய அந்த உறுப்பிலிருந்து சிறுநீர் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் சிறுநீர் மட்டுமே அதுல இருந்து வெளிப்படுகிறது. சிறுநீர் கழித்த உடனே மனிதனுடைய பாடி எப்படி அமைஞ்சிருக்குன்னு கேட்டா, நம்ம வயிற்றுக்கு உள்ள மலம் இருக்கத்தான் செய்யுது, நம்ம வயிற்றுக்கு உள்ள அதுக்குண்டு உள்ள பையில சிறுநீர் இருக்கத்தான் செய்யுது. எல்லாருக்கும் ஆம்பளை பொம்பளை யாரா இருந்தாலும் அவங்களுடைய உள்பகுதியில் என்ன இருக்குது, மலமும் இருக்குது, எல்லாமே கழிஞ்சிறது இல்ல. ஒரு அளவுக்கு தான் மலத்தை கழிப்பான், ஒரு அளவுக்கு உள்ள இருக்கு, மேல இன்னும் கொஞ்சம் போட்டோட அது வெளியே வரும், அதுல கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும், காலியா போடுறது கிடையாது மலக்குடல், அது உள்ள சரக்கு இருந்துட்டு தான் இருக்கும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல உள்ளேயே மலமும் உள்ளேயே ஜலமும் இருக்கிற வரைக்கும் அது வெளியில ஒரு எஃபெக்டை ஏற்படுத்தாதுங்க. வெளியே வந்துருச்சுன்னு வைங்க, அதுல இருந்து நிறைய சைடு எஃபெக்ட் ஏற்பட்டு போயிடும் வெளியே வந்துருச்சுன்னு சொன்னா. அந்த மாதிரி வகையில நீங்க பாத்தீங்கன்னா சிறுநீர் இருக்குல்ல, சுண்ணத்து பண்ணாம இருந்தால் வெளிவந்த சிறுநீர் அதுல ஒரு 2 3 4 சொட்டுகளாவது அந்த தோலுக்குள்ள நிச்சயமாக இருக்கும். ஒரு நாளைக்கு இருக்காது, மாச கணக்குல வருஷ கணக்குல இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருந்துகிட்டே இருக்குமே ஆனால், இப்ப சிறுநீர் கழிக்கிறான், கழிச்சவனு ஒரு 5 சொட்டு அதுல அந்த இடத்துல தேங்கி நிக்கிறது. தேங்கி நிக்குமேயானால் அந்த உள்பகுதியிலிருந்து எப்ப வெளியே வந்து விட்டதோ அதனுடைய பாதுகாப்பு கவசத்தை அது இழந்து விடுகிறது. இழந்தவுடனே என்னவாக, அதிலிருந்து படை, தேமல், சுரி, செரங்கு, பால்வினை நோய், அந்த உறுப்புகளை டேமேஜ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் அதுல ஏற்படும் என்று சிறுநீரை வச்சு சொல்றாங்க. சிறுநீர் மட்டும் தங்காது, குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்ட பிறகு அதுல வரக்கூடிய விந்து போன்றது வெளிப்பட்டாலும் அதுகள் கூட அதுல சில ஒரு பகுதி வந்து தங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த வந்து மேல் தோலை வந்து வெட்டி எரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னா ஒரு சின்ன அளவுக்கு கூட சிறுநீரோ வேற கழிவுகளோ அந்த இடத்தில் தங்காது அப்படிங்கிற அடிப்படையில இது ஃபர்ஸ்ட் சிறந்ததுன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்றாங்க. யூதர்கள் எல்லாம் பண்றாங்க, யூரோப்ல எல்லாம் இப்ப வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. மேற்கத்திய உலகத்துல யூரோப்ல எல்லாம் சுன்னத்து பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அரசு ஆஸ்பத்திரியில எல்லாம் பண்ணணும்னு நினைச்சிட்டாங்க, உத்தரவு போட்டாங்க என்பதை பார்க்கிறோம். அது ஒரு ஆரோக்கியமானது. 15 வயசுலயும் பண்ணலாம், 20லயும் பண்ணலாம், 25லயும் பண்ணலாம், எப்ப வேணாலும் பண்ணி கொள்ளலாம். அது முஸ்லீம் ஆவுறதுக்கு தான் பண்ணணும்னு கிடையாது. ஜெயலலிதா போட்ட சட்டம் எல்லாருக்கும் தான். முஸ்லீம்ங்கிறதுக்காக நீங்க பண்ண வேண்டாம், அது ரொம்ப நல்லதுங்கிறதுக்கு பண்ணணும். இரண்டாவது வந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுவதற்கு இந்த சுன்னத்து பண்ணுவது ஆண்களுக்கு வந்து ஒரு ரொம்ப நல்லது, அவங்களால் நீண்ட நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியும் அப்படிங்கிறதையும் அறிவியல் பூர்வமாக Tamil வாணன் ஒரு புஸ்தகம் எழுதி, அது விலைக்கெல்லாம் சொல்ல இயலாது, ஆம்பளை மட்டும் இருக்கிற சபையா இருந்தா தான் விலைக்கு சொல்ல முடியும். அப்ப Tamil வாணன் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. புஸ்தகத்துக்கு பேர் வந்து முஸ்தி மைதுணம் இந்த புஸ்தகத்துக்கு பேரு. அதுல அவர் எழுதுறாரு, சுன்னத்து பண்ணாதவர்களுக்கும் பண்ணியவர்களுக்கும் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இதுல உள்ள நிறை என்ன, அதுல உள்ள குறை என்ன. அவர் இந்து தான், இந்து மதத்துல ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர் தான். அந்த புஸ்தகத்தை நீங்க வாங்கி பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க அதுல விளங்கி கொள்ளுவீங்க. அது நல்லதுங்கிற வகையில தான் Islam அதை சொல்லுது. ஒருவர் Islam த்துக்கு வருகிறார், அதை செய்ய மறுக்கிறார், Islam த்தை விட்டு வெளியே போக மாட்டார். அதாவது செய்யற நல்ல ஒரு பேச்சுக்கு ஒருத்தர் Islam த்துக்கு வர்றாரு, நான் எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன், இந்த சுன்னத்தை மட்டும் நான் பண்ண மாட்டேங்கிறாரு. பண்ணாமலே முஸ்லீமா இருக்கலாம். சுன்னத்து பண்றதுதான் Islam த்துல வருவதற்கு நிபந்தனை கிடையாது. அது ஒரு ஆர்வமூட்டப்பட்ட ஒரு போதனை. ஏத்துக்கிட்டீங்கன்னா 100% இருப்பீங்க, ஏத்துக்கலன்னா 99 மார்க் வாங்கி இருப்பீங்க, வெளியே போயிட மாட்டீங்க. அதனால அது சிறந்ததாக சொல்லப்படுகிறது. அதை கடைபிடிக்கிறது முஸ்லீம் இல்லாதவங்க கூட கடைபிடித்தால் அவங்களுடைய உடல் ரீதியான ஒரு ஆரோக்கியத்துக்கு அது சிறந்தது. அதை கடைபிடிக்கணும். காரைக்குடியில இதே கேள்வி ஒருத்தர் கேட்டாரு. கேட்டு நான் பதில் சொல்லும் பொழுது இன்னொருத்தர் எந்திரிச்சாரு. அவர் யாருன்னு கேட்டா பாஜகவுல அவர் இருக்காரு. யார் அவரு?
ராஜா ராஜா
ராஜான்னு ஒருத்தர் இருக்காரு பாஜகவுல, காரைக்குடிக்காரரு. அவருடைய தகப்பனார் ஐயர் அவர். அவர் எந்திரிச்சு சொன்னாரு, எல்லாரும் சுன்னத்து பண்ணியாக வேண்டும், அது நல்லது. யார் அவரு? பாஜக கட்சியை சேர்ந்தவர், அந்த பாரம்பரியத்தில் உள்ளவர் ஐயர். ஒரு காரைக்குடி அழகப்பா கல்லூரியில
பேராசிரியர் பேராசிரியர்.
பல வருடங்களாக பேராசிரியர் பணியாற்றி எந்திரிச்சு சொன்னாரு, நீங்க கம்மியா சொல்லியிருக்கிறீங்க, சுன்னத்து பண்றது என்ன நன்மை இருக்குன்னு அவர் பட்டியல் போட்டாரு. போட்டு எல்லாரும் நீங்க பண்ணணும், இந்துக்கள் பண்ணணும், எல்லாரும் பண்ணணும், அது ரொம்ப சிறந்தது, எல்லாரும் அதை கடைப்பிடிங்க அப்படிங்கிற அளவுக்கு நல்ல காரியம். அது முஸ்லீம் செய்யறாங்கிறதுக்காண்டி ஒதுக்கிடக்கூடாது. யார்கிட்ட எந்த நல்லது இருக்குது அதெல்லாம் ஏத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள். ஆஸ்பத்திரிக்கு போனோம்னு சொன்னா அரை மணி நேரத்துல வேலை முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான், சிம்பிளான வேலை. அது குழந்தையில பண்ணிட்டா இன்னும் ரொம்ப நல்லது. அதனால கெட்டது ஒண்ணும் கிடையாது. அது முஸ்லீமுக்குரிய அடையாளம்னு பார்க்காதீங்க, அது ஒரு நல்லது, ஆரோக்கியத்துக்குரியன்னு பாருங்க.